ஐந்து கிரக சேர்க்கை இந்த மாதம் பதினாறாம் தேதி பிறகு நடக்கிறது. அதனால் ஐந்து கிரக சே சேர்ப்பது சில விதத்தில் லாபமே என்று சொல்லலாம். சில நேரத்தில் அதே போல் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கும். அப்படியே நாலா பக்கமும் பிரச்சனைகளும் வரும். அதே போல் தீரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்து கிரகம் உங்கள் ராசியை பார்க்கிறது. நேருக்கு ஏழாம் பார்வையாக பார்ப்பது சிலதுக்கு சில விஷயங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். சில பிரச்சனைகள் சில பிரச்சனைகள் வந்து சேரும். ஆக வந்து சேருவது பிரச்சனைகள் வந்து சேருவது நாற்பது சதவீதமே, பிரச்சனைகள் சால்வ் ஆகுது அறுபது சதவீதமே. அதனால் வந்து அறுபது சதவீதம் பயன் பலன் கிடைக்கும். இது வந்து ஐந்து கிரக சேர்க்கை என்பது ஒரு அபூர்வமான ஒரு சேர்க்கை தான். அதனால் அது கிடைக்க வேண்டிய பலன் நிறைய உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறது கிரகங்கள். அறுபது பர்சன்ட் என்பது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்கு அமோகமாக இருக்கிற இந்த மாதம் போக இடமெல்லாம் வெற்றியும் நல்ல பேரும். இப்போ நாலு பேர் நிற்கிறீங்களா, அங்கே நீங்கள் தான் முதல் ஆளாக நிற்பீங்க. உங்களை ஒரு தலைவராக பார்ப்பாங்க. அந்தளவு மறு மதிப்பு மரியாதை கொடுத்து உங்களை வழி நடத்தி செல்வார்கள். உங்களை இதுவரையும் மதிக்காத ஆளை கூட இப்போ தானே வந்து பேசுவாங்க. எதிரிங்களும் அடங்கி போயிட்டு நம்ம பண்ண தப்பு தான் நினச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட வணங்கி பேசுவாங்க. அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியத்தை எடுத்து தைரியமாக செய்யலாம். வீட்டில் கண்டிப்பாக சுக சுப நிகழ்ச்சி நடக்கும். இந்த மாதத்தில் சுப செலவு நிறைய இருக்கிறது. அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். கன்னி ராசி சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது தமிழ் மாத பலன் வரிசையில் தமிழ் மாதம் என்று சொல்ல மாதத்தில் தமிழ் வருடத்தில் வர வேண்டிய கடைசி மாதமான பங்குனி மாத பலனை நாம் எவ்வாறு இருக்கப் போகிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். மனசுக்குள்ள ஒரு சோர்வும் உற்சாகத்தையும் இழந்து காணப்படுவீர்கள். அதெல்லாம் போக போக சரியாகிவிடும். ஆரோக்கியம் சற்று குறைவாக இருந்தாலும் தைரியமாக இருங்கள். போக போக இருபது தேதி மேல் உங்களுக்கு சரியாகிவிடும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு மன கஷ்டங்கள் அனைத்தும் போக போக சரியாகிவிடும். ஃபீல் பண்ண வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ராசி கூடிய ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழில் அமர்ந்திருப்பது கணவன் மனைவிக்குள் இதுக்குள்ளாக இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார். ஒற்றுமையை ஓங்குவார். பேசாமல் இருந்த மனைவியும் பேசாமல் இருந்த கணவரும் கண்டிப்பாக பேசுவீங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
ரொம்ப அதாவது உங்களுடைய கணவனால் உங்களுக்கு ஆதாயமும், அதேபோல் கணவருக்கும் மனைவியாலும் ஆதாயம் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. அதேபோல் கணவன் மனைவி ஏதாவது பார்ட்னராக தொழில் செய்கிறீங்களானாக்கா அது கண்டிப்பாக லாபகரமாக இருக்குது, கண்டிப்பாக செய்யலாம். மனைவி பேரில் ஒரு தொழில் செய்கிறதோ, ஒரு இடம் வாங்க நினைக்கிறதோ, ஒரு வீடு வாங்க நினைக்கிறதோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்யலாம், சாதகமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளேருந்து அந்நியம் அந்நிய அந்நிய அதாவது உறவுகள் மேம்படும், படுக்கை சுகை சுகம் மேம்படும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் கணவரோ மனைவியோ ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க, அதான் வந்து உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. நண்பர்கள் மூலியமாகவும் ஒரு பெரிய ஆதாயம் இருக்கிறது. எப்படி நண்பர்கள் மூலியமாகவும் பெரிய ஆதாயம், நீங்கள் எதிர்பார்த்த பலன் கண்டிப்பாக வந்து சேரும். திருமணம் கா காத்து கொண்டு இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் நீங்கள் நினச்ச மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளையோ இல்லை ப்ரைவேட் மாப்பிள்ளையோ அல்லது நீங்கள் விரும்பும் காதலிக்கும் மாப்பிள்ளையோ கண்டிப்பாக கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் ஆண்களும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு அரசு வேலையை செய்யும் பெண்ணும் இல்லை ப்ரைவேட் வேலை செய்கிற பொண்ணும் வசதியான பொண்ணு அழகான பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் தடைகள் நல்லா விலகி திருமணம் கைகூடும். உங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல நல்ல செய்திகள் சந்தோஷங்கள் வந்து சேரும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவார்கள். எப்படி பிரிந்த கணவன் மனைவி கண்டிப்பாக ஒன்று சேருவார்கள். டைவர்ஸே காற்று போட்டிருந்தால் கூட வேணான்னு வாபஸ் வாங்கிட்டு ஒன்று சேருவீங்க. அம்மா வீட்டில் நின்று நாளாக இருக்கும் மனைவி கூட வந்து வீட்டுக்காரர் இந்த மாதம் வந்து கூட்டிகிட்டு போவார். அதனால் கணவன் மனைவிக்குள்ள இருந்த அனைத்து பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு சிலர் காதல் செய்து கொண்டு இருப்பார்கள், அது சிலருக்கு கை கூடாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ஜாதகப்படி ஏழு கூடிய தசாபுத்தியும் ரெண்டு கூடிய தசாபுத்தியும் நடக்குமானால் நாள்பட்ட தடங்களாயிருந்த திருமண வாழ்க்கை கண்டிப்பாக கைகூடும். அதேபோல் பிரிந்த கணவன் மனைவியும் ஒன்று சேருவீர்கள். அதனால் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இது கோச்சார பலனை நூற்றுக்கு பத்து சதவீதம் நடக்கும். ஆகால் சுயஜாதகப்படி கண்டிப்பாக அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். அரசாங்க வேலை தேடுபவர்கள் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். பரீட்சை எழுதியிருந்தீங்களாக்கா ரிசல்ட் கண்டிப்பாக நல்லபடியாக வரும். இல்லை பரீட்சை எழுதுபவர்கள் கண்டிப்பாக எழுதி நிறைய மார்க் வாங்குவீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு இந்த முறை கை கிடைக்கும், கண் கைகூடும், கிடைக்கும். அதே போல் அரசியல்வாதியாலும் கண்டிப்பாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். கட்சியில் சேர்பவர்களும் சேரலாம், புதிய பதவி கிடைக்கும். தந்தையால் வர வேண்டிய பாகப்பிரிவினை சொத்து, பணம், பொருள் தடைப்பட்டிருந்தது எல்லாமே கண்டிப்பாக அந்த மாதம் கை கொடுக்கும். அதாவது மூதாதையர்கள் சொத்து பாகப்பிரிவினை ஆகலை, நல்லா போட்டா போட்டி போட்டுக்கிறாங்கன்றாங்களா, கண்டிப்பாக வந்து கை கிடைக்கும். ஆகவே உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பது கூடிய தசாபுத்தியும் பத்து கூடிய தசாபுத்தியும் ரெண்டு கூடிய தசாபுத்தியும் நடக்குமானால் கண்டிப்பாக அரசு வேலை உண்டு. தந்தையால் வர வேண்டிய சொத்து ஒன்று வர வேண்டிய சொத்து பணம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக அதை ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கு ஏழில் ராகு இருப்பது ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிடும். அதனால் போக போக சரியாகிவிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. சந்தேகப்படுவார்கள் கணவன் மனைவிக்குள்ள, கணவன் மனைவியை சந்தேகப்படுவது, மனைவி கணவன் சந்தேகப்படுவது. ஏன்னா ராகு வந்து ஏழில் இருக்கிறது, அதையும் கொடுப்பார். அதையும் நீங்கள் புரிந்து நடந்தீர்களா உங்களுக்குள்ள பிரச்சனை வராது. உங்கள் ஜாதகத்து உங்கள் ராசிக்கு கன்னி ராசிக்கு ஏழில் ஐந்து கிரக சேர்க்கை இந்த மாதம் பதினாறாம் தேதி பிறகு நடக்கிறது. அதனால் ஐந்து கிரக சே சேர்ப்பது சில விதத்தில் லாபமே என்று சொல்லலாம். சில நேரத்தில் அதே போல் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கும். அப்படியே நாலா பக்கமும் பிரச்சனைகளும் வரும். அதே போல் தீரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்து கிரகம் உங்கள் ராசியை பார்க்கிறது. ஏழாம் பார்வையாக பார்ப்பது சிலத்துக்கு சில விஷயங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். சில பிரச்சனைகள் சில பிரச்சனைகள் வந்து சேரும். ஆக வந்து சேருவது, பிரச்சனைகள் வந்து சேருவது நாற்பது சதவீதமே, பிரச்சனைகள் சால்வ் ஆகுது அறுபது சதவீதமே. அதனால் வந்து அறுபது சதவீதம் பயன் பலன் கிடைக்கும். இது வந்து ஐந்து கிரக சேர்க்கை என்பது ஒரு அபூர்வமான ஒரு சேர்க்கை தான். அதனால் அது கிடைக்க வேண்டிய பலன் நிறைய உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறது கிரகங்கள். அறுபது பர்சன்ட் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் தான் அறுபது பர்சன்ட். அதனால் உங்களுக்கு லாபங்கள் நிறையவே இருக்கிறது. நகை ஏதாவது அடகு வைத்திருந்தீங்களால் அது மீட்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக மூட்டிடுவீங்க. கடனை அடைக்க வேண்டிய யோகம் இருக்கிறது. சிலர் வீட்டில் சில பொருட்கள் காணாமல் போயிருக்கும், அதுவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது இந்த மாதத்தில். அதனால் வந்து பொருள் வைப்பதில் கையாளுவதில் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. இப்போ ராசிக்கு பத்தில் செவ்வாய் இருப்பது யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை தேடுபவர்கள் உடனே கிடைக்கும். அரசு வேலையாக இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போட்டவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதே போல் அதாவது தேடுபவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும், வேலை செய்பவர்கள் சாதகமாக இருக்கிறது. இடம் சேரும். முக்கியமாக ஒரு பிளாட் வாங்கணும், ரொம்ப நாளாக யோசனை பண்ணிட்டுக்கிறீங்களா, அதுக்கு கண்டிப்பாக யோகம் இருக்குது. இல்லை ஒரு நிலம் வாங்கணும், விவசாய நிலம் கண்டிப்பாக வாங்கலாம். அது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. ஆகையால் வந்து இடம் வாங்கி போடுங்க, நிலம் வாங்கி போடுங்க. பழைய நிலம் ஏதாவது பிளாட்டு விற்காமல் இருக்குது, அது விற்றே ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இது சாதகமாக இருக்கிறது. முருகர் பெருமான் அருளை கோயில் சென்று வாருங்கள். பழைய இடத்தை விற்றுட்டு புதிய இடம் வாங்குகிற யோகம் இருக்கிறது. முருகப்பெருமான் கோயிலில் சென்று ஆறு விளக்கு ஏற்றிவிட்டு சொத்து பிரச்சனை தீர வேண்டும், புது சொத்து வாங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாருங்கள். உடனடியாக உங்களுக்கு இந்த மாதத்திலே கை கூடும். அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறது. இதை நீங்கள் தவறாமல் செய்யுங்கள். ஒரு செவ்வாய்க்கிழமை நாளிலையோ, ஒரு கிருத்திகை நாளிலோ, இல்லை நீங்கள் பிறந்த நாளோ, இல்லை பிறந்த நட்சத்திரம் நாளோ சென்று வழிபட்டு வாருங்கள். சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து கை சேரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் அதே செவ்வாய் பகவானும் இந்த மாதம் கடைசியில் வருகிறார். அதனால் அதுவும் லாபம் தான் உங்களுக்கு. சொத்தால் லாபம், விவசாய நிலத்தால் லாபம். விவசாயம் செய்பவர்களுக்கு பால் வளம், மாடு வாங்கலாம், இல்லை அறுவடை செய்தால் நெல் கொள்முதல் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ விவசாயத்தில் அநேக லாபங்கள் எதிர்பார்க்காபடி கிடைக்கும். விவசாய பொருளாக வாங்கலாம், ட்ரக்கு வாங்கலாம், உழம், அதாவது அதுக்கு என்னென்ன பொருள், விவசாயத்துடைய பொருள் எல்லாம் வாங்க ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் விவசாயமும் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாலும் இருக்கட்டும், அனைத்து தொழிலும் இந்த மாதம் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் சீரு சிறப்பாகவும் இருக்கிறது. ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் கண்டிப்பாக அதனுடைய யோகம் ஓடிக்கிறது. தொழிலில் விரிவுபடுத்தும் காலம் சிறப்பாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் உங்களுக்குள்ளே இருந்த கஷ்டங்கள் விலகி பார்ட்னர்ஷிப் இன்னொரு தொழில் செய்வீங்க, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. ரொம்ப அமோகமாக சிறப்பாக இருக்கிறது. இப்போ ராசியில் கேது பகவான் இருப்பது மட்டுமே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. மீது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எண்பது சதவீதம் சாதகமாக இருக்கிறது. இருபது பர்சன்ட் தான் மைனஸாக இருக்கிறது. ஆகவே கூடுமான வரையில் விநாயகரை செவ்வாய்க்கிழமை நாளில் வழக்கு போட்டு வாங்க, உங்களுக்கு அமோகமாக இருக்கிற இந்த மாதம். போக இடமெல்லாம் வெற்றியும் நல்ல பேரும். இப்போ நாலு பேர் நிற்கிறீங்களா, அங்கே நீங்கள் தான் முதல் ஆளாக நிற்பீங்க. உங்களை ஒரு தலைவராக பார்ப்பாங்க. அந்தளவு மறு மதிப்பு மரியாதை கொடுத்து உங்களை வழி நடத்தி செல்வார்கள். உங்களை இதுவரையும் மதிக்காத ஆளை கூட இப்போ தானே வந்து பேசுவாங்க. எதிரிங்களும் அடங்கி போயிட்டு நம்ம பண்ண தப்பு தான் நினச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட வணங்கி பேசுவாங்க.
அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியத்தை எடுத்து தைரியமாக செய்யலாம். வீட்டில் கண்டிப்பாக சுக சுப நிகழ்ச்சி நடக்கும். இந்த மாதத்தில் சுப செலவு நிறைய இருக்கிறது. அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புத்திர பாக்கியம் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு புத்திர பாக்கியமாக கேட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஒரு பெண் வாரிசு தான் இருக்குது, ஆண் வாரிசு இல்லையே ஏங்குபவர்களுக்கும் அது ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஆண் வாரிசு கிடைக்கும். அதே வந்து புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இந்த ஒற்றுமை பலப்படும், ஓங்கும். அதனால் தடையில்லா உறவு நீடிக்க, தடையில்லா செல்வங்கள் வந்து கொண்டிருக்க அனைத்திற்கும் உங்கள் குலதெய்வ வழிபாடை வழிபட்டு ஒரு முறை குடும்பத்தோடு குலதெய்வம் கோயில் சென்று பூஜை போட்டு வாங்க. அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.